Coming like a Hellcat.
Hi students, welcome to Chennai I A S Academy. இன்னைக்கு நம்ம அமுத சுரபியுடைய வகுப்புல வெண்பா அப்படிங்கிற தலைப்புல இலக்கண வகுப்பாக நான்காவது நாளாக நான்காவது வகுப்பாக பார்க்கிறோம். தொடர்ந்து வகுப்புகளை பார்த்திருப்பீங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வகுப்பாக ஓஎன் கவிஞரே, அடுத்தாக பழமை பாராயோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கும் இலக்கியம் எதிலும் இலக்கியம் வகுப்புகள் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு நம்ம வெண்பா அப்படிங்கிற தலைப்புல நம்ம இலக்கணம் டாபிக். இலக்கணம் ரொம்ப முக்கியமானது. இலக்கணம்ங்கிறது ஒரு MATHS மாதிரி, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அதை நம்ம ஈஸியா அட்டன் பண்ண முடியும். இலக்கியம் மாதிரியோ நம்மளுடைய செய்யுள் மாதிரியோ நம்ம வந்து மனப்பாடம் பண்ணா நம்ம என்ன பண்ண முடியாது, நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியாது. இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால இதை ஸ்கிப் பண்ணாம கான்செப்ட் மாதிரி பாருங்க, சரிங்களா? இது கான்செப்ட் மாதிரி பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா நீங்க வேற எந்த விதமான எக்ஸசைஸ் கொடுத்தாலும் நீங்க பண்ணிருக்கலாம், ஓகேங்களா? அதனால பாத்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. நம்ம இன்னைக்கு முதல் வகுப்பாக இலக்கண வகுப்புல வெண்பாவுடைய முதல் வகுப்பாக பார்க்கக்கூடியது அளபடை அப்படிங்கிற ஒரு வகுப்பு தான் பார்க்க போறோம், ஓகேங்களா? அதாவது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வந்து அதாவது அதாவது இலக்கணத்துடைய ரொம்ப பேசிக்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து. அதுதான் வந்து ரொம்ப பேசிக், ஓகேங்களா? அதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது, ரொம்ப ரொம்ப சிம்பிளானதுதான். அதை நம்ம நடத்தல, ரொம்ப முக்கியமான வகுப்புல தான் இலக்கணத்துக்கு ஃபோக்கஸ் பண்றோம், ஓகேங்களா? அதுல ரொம்ப முக்கியமானது எழுத்துக்கள்ல வந்து சார்பெழுத்து, முதலெழுத்து, இந்த மாதிரி நிறைய வகைகள் வரும். அதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க, சிக்ஸ்த் புக்ல இருக்கும். இப்ப நம்ம முக்கியமானதாக அளபடை அப்படிங்கிற தலைப்புல ரொம்ப முக்கியமானது பார்க்க போறோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அளபடை, ஓகேங்களா? அப்படி என்ன சார் அர்த்தம் அப்படி பார்த்தீங்கன்னா நீண்டு ஒலித்தல் அப்படின்னு அர்த்தமாமா, ஓகேங்களா? அதாவது ஒரு எழுத்து இருக்கு, அந்த எழுத்து கொஞ்சம் நீளமாக நீண்டு ஒலிக்குது, அதுக்குதான் வந்து அளபடை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பொதுவாக இந்த அளபடை வந்து இரண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. எத்தனை வகைகளா? ரெண்டு வகையா பிரிச்சிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அளபடைக்கு மீனிங் நீண்டு ஒலித்தல், ரெண்டு வகைகளா பிரிக்கிறாங்க. ஒண்ணு உயிரளபடை, ஓகேங்களா? அப்போ உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒலித்தால் உயிரளபடை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒலித்தால் உயிரளபடை. அதே இது இன்னொரு வகை என்ன அப்படின்னா ஒற்றளபடை. நம்ம tamil எழுத்துக்கள்ல எந்த எழுத்து ஒற்று எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம்? புள்ளி வச்ச எழுத்தை நம்ம ஒற்றெழுத்து அப்படின்னு சொல்லுவோம். இக்கு, இங்கு, இச்சு அந்த மாதிரி சொல்லுவோம்ல. அப்போ ஒற்றெழுத்து அப்படின்னா ஒற்றளபடை. அந்த ஒற்றெழுத்து நீண்டு, மெய்யெழுத்தாகிய ஒற்றெழுத்து நீண்டு ஒலிக்கக்கூடியதுதான் ஒற்றளபடை அப்படின்னு நம்ம சொல்றோம், ஓகேங்களா? அப்போ உயிரளபடை அப்படின்னா உயிரெழுத்து நீண்டு ஒலிக்குது. ஒற்றளபடை அப்படின்னா நம்மளுடைய மெய்யெழுத்து அப்படின்னு சொல்றோமா, மெய்யெழுத்து பிளஸ் ஆயுதம், இந்த ரெண்டு எழுத்தும் நீண்டு ஒலிக்கக்கூடியதுதான் ஒற்றளபடை சொல்றாங்க. இது ரொம்ப பேசிக்கானது. அதுக்கப்புறம் உயிரளபடையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? மொத்தம் ஏழு எழுத்துக்கள். அது நான் என்னன்னு சொல்றேன், ஓகேங்களா? உயிரளபடையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது? அளபடைனா என்ன சொல்லிட்டேன், நீண்டு ஒலித்தல். அப்போ எத்தனை எழுத்துக்கள்? மொத்தம் இருக்கக்கூடிய பன்னெண்டு உயிரெழுத்துல, நல்லா கவனிச்சுக்கோங்க, பன்னெண்டு உயிரெழுத்துல ஏழு உயிரெழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது, ஓகேங்களா? ரைட், ஏழு. அடுத்து சார் அப்படி பார்த்தா மெய்யெழுத்துல மொத்தம் பதினெட்டு இருக்குது, ஆயுத எழுத்து ஒண்ணு, மொத்தம் பத்தொன்பது எழுத்து இருக்கு. அப்ப பத்தொன்பது இங்க நீண்டு ஒலிக்குமா? அதுதான் கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா பதினோரு எழுத்துக்கள், அதாவது பத்து மெய்யெழுத்துக்கள் ஒரு ஆயுத எழுத்து ஒன்னே ஒன்று தான் இருக்குது, அந்த எழுத்து நீண்டு ஒலிக்கும். ஓகேங்களா? அப்போ பத்து மெய்யெழுத்துக்கள் ஒரு ஆயுத எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பதுதான் உயிரளபடை. மொத்தமாக பதினோரு எழுத்து. இதோட கொஸ்டின் கேட்கலாம். உயிரளபடையில மொத்தம் ஏழு எழுத்துக்கள், ஒற்றளபடையில மொத்தம் பதினோரு எழுத்துக்கள். என்ன எழுத்துக்கள் சொல்லிட்டு கீழே நான் எழுதி போட்டிருக்கேன், சொல்றேன். ஓகே, வெயிட் பண்ணுங்க. ரைட், இப்போ உயிரளபடை பார்க்கலாம். ஓகே, இப்ப ஏழு எழுத்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த உயிரளபடை, ஓகேங்களா, இது நீண்டு ஒலிக்குது. அப்ப எவ்வளவு நீ எவ்வளவு நீளமா சார் ஒலிக்கும் அப்படின்னா எவ்வளவு கால அளவு நீண்டு ஒலிக்கும். ஃபர்ஸ்ட் இந்த கால அளவு அப்படிங்கிற கான்செப்டுக்கு ஆல்ரெடி நீங்க உங்களுக்கு பேசிக் கான்செப்ட்ல இந்த மாத்திரை அப்படிங்கிற ஒரு அளவு இருக்கும். ஓகேங்களா? மாத்திரை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு எழுத்தை நம்ம உச்சரிக்கக்கூடிய கால அளவுக்கு பெயர் தான் ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஒரு எழுத்தை இப்ப நான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தை சொல்றேன். ஓகேங்களா? அப்ப அந்த ஐ என்கிற எழுத்தை நான் எவ்வளவு காலம் ஒலிக்கிறேனோ அதுதான் மாத்திரை. ஃபார் எக்ஸாம்பிள் பேசிக்கா குறில் எழுத்துக்கு ஒரு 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 மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. நெடில் எழுத்தை ரெண்டு மாத்திரை அளவு அப்படின்னு சொல்றாங்களா? அப்போ குறில் எழுத்தா இருந்தா நம்ம short டா முடிச்சிடறோம், க முடிச்சிடுறோம். ஓகேங்களா? நெடில் எழுத்தா இருந்தா கா. ஓகே, புரியுது? அப்போ ரெண்டு மாத்திரை, அதான் கிட்டத்தட்ட ஒரு நம்ம கண் இமைக்கக்கூடிய நேரம், அந்த சொடக்கு போடக்கூடிய நேரத்தை தான் நம்ம ஒரு மாத்திரை அளவு சொல்றோம். அப்போ குறில் எழுத்துக்கு ஒண்ணு, நெடில் எழுத்துக்கு ரெண்டு, மெய்யெழுத்து ஒற்றளபடைக்கு அரை மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாத்திரை அளவு பேசிக்கானது. அப்போ இங்க இருக்கக்கூடியது நம்ம மொத்தம் இந்த ஏழு எழுத்து என்னன்னு பார்த்தா எத்தனை எழுத்தாக நீண்டு ஒலிக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, அப்ப இந்த ஏழு எழுத்துக்கள் எதெல்லாம் சொல்லவா? இந்த ஏழு எழுத்துக்களும் உயிரெழுத்து இருக்கக்கூடிய எல்லா நெடில் எழுத்துக்கள் எல்லாமே. ஓகேங்களா? அப்போ ஆ, அடுத்து இ, அடுத்து உ, அடுத்து ஐ, அடுத்து ஏ, அடுத்து ஓ, அடுத்து ஔ. ஓகே, அப்போ ஒன்னு ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு, ஏழு எழுத்தாச்சா? அப்போ ஆ இ உ ஐ ஏ ஓ ஔ, சரி சார் ஓ ஔ. ஓகே, மொத்தம் ஏழு எழுத்துக்கள். அப்ப இது எல்லாமே நான் சொல்லிட்டேன், எல்லாமே நெடில் எழுத்துக்கள். அப்ப நெடில் எழுத்துக்கள்னால அதோடைய மாத்திரை அளவு என்ன? இரண்டு மாத்திரை அளவுல நீண்டு ஒலிக்கும். ஓகேங்களா? இரண்டு மாத்திரை அளவு இது நார்மலாக. ஆனா இங்க உயிரளபடை அப்படிங்கிறதுனால இதோடைய மாத்திரை அளவு சற்று நீண்டு ஒலிக்கும். நீண்டு ஒலிக்கணும் எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை அளவு கூடுதலாக ஒலிக்குது. ஓகேங்களா? அப்ப மூன்று மாத்திரை அளவாக ஒலிக்கும். ஓகேங்களா? அது கொஞ்சம் கொஸ்டின் ஏரியா கிடையாது, ஆனா புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். ஓகேங்களா? அப்ப நீண்டு ஒலிக்கிறதுக்கு பேர் தான் அளபடை. நீண்டு ஒலிக்குது ரெண்டு மாத்திரையிலிருந்து மூணு மாத்திரை அளவாக ஒலிக்குது. ஓகேங்களா? ரைட், பார்த்தா பேசிக்கா பார்த்தாச்சா? அப்போ அளபடை ரெண்டு வகை, உயிரளபடை, ஒற்றளபடை. அந்த உயிரளபடையும் மொத்தம் மூன்று வகைப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிரளபடை மொத்தம் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். எதெல்லாம்? செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இருக்கு. மூன்று விஷயத்தை நம்ம தனித்தனியா பார்க்கணும். ஓகேங்களா? ரொம்ப தெளிவா பார்த்துக்கணும். கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் அடிச்சிடலாம். சரிங்களா? ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? கஷ்டம் தான் கிடையாது. ஓகே, செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை, இதோடைய மூன்றோடைய விளக்கம் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளா இருக்கக்கூடிய நான் ஒற்றளபடை நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இதுல என்ன எழுத்துக்கள் சொல்லிடுறேன், லாஸ்டா அதை நான் டிஃபைன் பண்றேன். ஓகேங்களா? ஒற்றளபடையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் சொன்னேன்? பதினோரு எழுத்துக்கள், பத்து மெய்யெழுத்துக்கள், ஒரு ஆயுத எழுத்து. என்ன சார் அந்த பத்து மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கு, இச்சு, இன்னு, இன்னு, இம், இன், இ, சரி, இல், இவ், இல், இக், ஓகேங்களா, அக்கு, ஓகேங்களா. மொத்தம் இருக்கக்கூடிய பத்து மெய்யெழுத்து ஒரு ஆயுத எழுத்து கூட்டினா பதினோரு மெய், மொத்தம் இருக்கக்கூடிய பதினோரு எழுத்துக்கள் ஒற்றளபடையாக ஒலிக்கிறது. நான் உதாரணங்களோட லாஸ்டா காமிச்சிருந்தேன். ஓகேங்களா, போலாமா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம செய்யுளிசை அளபடை பார்க்கலாம். ஓகேங்களா, அப்ப செய்யுளிசை அளபடை ரொம்ப முக்கியமானது. ப்ரீவியஸ் இயர்ல நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, ரைட். செய்யுளிசை அளபடையுடைய மெயின் எதுக்காக இந்த செய்யுளிசை அளபடை வந்து வச்சிருக்காங்க, நம்ம இலக்கியத்தில் எதுக்காக செய்யுளிசை அளபடை இருக்குது, செய்யுள் எதுக்கு இருக்குது அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓசையை நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம பாடக்கூடிய செய்யுளை வாசிக்கக்கூடிய இந்த ஓசையை நிறைவு செய்ய, நல்லா கவனிச்சுக்கோங்க, நிறைவு செய்ய. அப்போ இப்ப நம்ம ஒரு எழுத்து நம்ம நார்மலா வாசிக்கும், பா படா அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறோம். அந்த அந்த ஓசையை கம்ப்ளீட்டா பண்ணணும். ஓகேங்களா, கூடுதலாக அதை அப்படி கொஞ்சம் கூடுதலாக ஒழிச்சா என்ன இருக்கும், கொஞ்சம் பார்க்க அழகா இருக்கும். சரி, பார்க்கல வாசிப்பதற்கு அழகா இருக்கும், கேட்பதற்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அந்த எழுத்தை நீண்டு ஒலிக்க வைப்பாங்க. அதுதான் ஓசையை நிறைவு செய்ய பயன்படுத்துவதா என்ன அளபடை, செய்யுளிசை அளபடை. அதனாலதான் இந்த நிறைவுங்கிற வார்த்தை வந்ததுனாலதான் இந்த செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பெயர் கூட இருக்குது. என்ன அப்படின்னா இசை நிறை அளபடை. புரியுதா ஏன் இந்த பெயர் நான் முதல் எழுதி போடுறேன்னா இதை சொல்லிட்டு நான் எழுதி போடுறேன் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா, என்ன ஏன் நீ இசை நிறை அளபடைன்னு ஒரு பெயர் இருக்கு அப்படின்னா அந்த ஓசையை நிறைவு செய்யுது. ஓகேங்களா, அதாவது முடிச்சிருது, நல்ல நிறைவாக அனுப்புது. அதனால அப்ப அந்த இசையை நிறைவு செய்து அனுப்புவதனால செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பெயர் என்ன, இசை நிறை அளபடை. நல்லா ஞாபகம், இது ஏகப்பட்ட தடவை ப்ரீவியஸ் இயர்ல குரூப் ஃபோர்ல எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, செய்யுளிசை அளபடையின் மற்றொரு பெயர் என்ன, இன்னி இசை நிறை அளபடையின் பெயர் என்ன, இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஏகப்பட்ட தடவை கேட்டிருக்காங்க. சரிங்களா, அப்போ ஏன் காரணம் இசையை நிறைவு செய்ய, மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க, இசையை நிறைவு செய்ய. ரைட், இது மட்டும்தான் ஒரு பாயிண்ட் சொல்லலாமா? இல்ல, இன்னொரு பாயிண்ட் இருக்குது. ஓகேங்களா, அசைகள், இரண்டு அசைகள் உள்ளன. ஃபர்ஸ்ட் அசைனா தெரியணும், பாதி பேருக்கு அது தெரியுது கிடையாது. அசைனா என்ன அப்படின்னா நம்ம ஒரு வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தையை எப்படி வந்து பிரிக்கலாம், அதுதான் அசை. அதாவது இங்கிலீஷ் படிச்சிருந்தீங்க தெரியும், சலபி அப்படின்னு சொல்லுவாங்க, சலபி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வார்த்தையை நம்ம உச்சரிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை எத்தனை உச்சரிப்புகளாக பிரிக்கலாம், அதே மாதிரி இங்க ஒரு வார்த்தையை எத்தனை அசைகளாக பிரிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளா ஒரு வார்த்தை கொடுத்துட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஏதாவது பெயர் சொல்லலாம். இப்ப நவீன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை நம்ம என்ன செய்ய முடியாது, அது ஒரு பெயர் சொல், அதை நம்ம பிரிக்கலாம். ஆனா அது ஒரே ஒரே ஒரு அசை தான். ஓகே, ஏன் அப்படின்னா லாஸ்டா மெய் எழுத்து முடிஞ்சு ரெண்டு எழுத்து வருது. அதே மாதிரி ஒரு பெரிய வார்த்தை சொல்றேன். ஓகேங்களா, அதாவது கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா, பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ளது, கொஞ்சம் பெரிய வார்த்தை, ஒரு ஏழு எழுத்துக்கள் இருக்குது. அப்ப இந்த எழுத்துக்களை அதை மெய் எழுத்து, அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய நெடில் எழுத்து, இதுக்கு ஏத்த மாதிரி அந்த அசைகளை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பிரிப்போம். ஓகேங்களா, அந்த அசைகளை பிரிக்கக்கூடியதுதான் அசை, அதான் அந்த வார்த்தையை பிரிக்கக்கூடிய அளவுக்கு பேர் தான் அசைகள் சொல்லுவாங்க. ஓகேங்களா, அப்போ சாதாரணமா அந்த வார்த்தையை பார்த்து அந்த எழுத்துக்களுடைய எண்ணிக்கை வச்சு அசையை பிரிச்சிருது. ஆனா இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, செய்யுளிசை அளபடையில மொத்தமே வரக்கூடியது எத்தனை அசைகள் தான் சொல்றாங்கன்னா மொத்தமே இரண்டு அசைகள் தான் வருமாமா. ஓகே, செய்யுளிசை அளபடையில மொத்தம் எத்தனை அசை தான் வருமா? ரெண்டே அசைகள் தான் வரும். நல்லா கவனிச்சுக்கோ, ரெண்டே அசைகள். ஓகே, எப்படி சார் சொல்றீங்க? எக்ஸாம்பிள் பாருங்க. ஓகேங்களா, பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, செய்யுளிசை அளபெடைக்கு இது எல்லாமே எடுத்துக்காட்டுகள். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு எதெல்லாம் வரும். ஓகேங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு கொடா அர். நல்லா கவனிச்சுக்கோங்க, கொடா அர். ஓகே, அந்த நெடி நீண்டு ஒலிக்கிறதா, அந்த செய்யுளிசை நீண்டு ஒலிக்குது, கொடா அர் அப்படின்னு முடியுது. ஓகேங்களா? அடுத்து கடா, கடான்னு முடிச்சிருக்கலாம், ஆனா அந்த இசையை நிறைவு செய்வதற்காக கடா அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து ஓதல் அப்படின்னு வந்திருக்கலாம், ஆனால் ஓதல் அப்படின்னு வந்திருக்குது. ஓகேங்களா? அடுத்து கதும் அப்படின்னு வந்திருக்கலாம், கதூம் அப்படின்னு வந்திருக்கு. எதுக்காக? அந்த இசையை நிறைவு செய்ய. எல்லாமே அதை வாசிக்கும் போதே அது ஒரு நிறைவா வாசிக்கிற மாதிரி இருக்குப்பா. வாசிக்கும் போது நம்ம தெரிஞ்சிடணும். ஓகேங்களா? ரைட். இப்ப இதுல என்ன சார் சிம்பிளா நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னா, நீங்க ஞாபகம் வச்சதுக்கு அந்த ஓசையை நிறைவு செய்ய ஒண்ணு. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பவுமே நம்மளுடைய செய்யுளிசை அளபடை ஒரு நெடில் எழுத்து, அடுத்து அதற்கு இனமான குறில் எழுத்து. ஒரு நெடில் எழுத்து அதற்கு இனமான குறில் எழுத்து தான் எப்பொழுதுமே செய்யுளிசை அளபடையில வரும். அதை வச்சு நீங்க கூட கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இங்க பாருங்க, கடா, இதை நம்ம எப்படி பிரிப்போம் தமிழ்ல? It plus ஆ அப்படின்னு பிரிப்போம். ஓகேங்களா? பக்கத்துல என்ன எழுத்து வருது? அது அதுக்கு இனமான குறில் ஆ வருது. ஓகேங்களா? அடுத்து ஓ, அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குறில் எழுத்து ஓ. அடுத்து தூ எப்படி பிரிப்போம்? It plus ஊ அப்படிதான் பிரிப்போம். It plus ஊன்னு பிரிப்போம். பக்கத்துல என்ன வருது? ஊ வருது. ஓகேங்களா? அப்போ ஒரு நெடிலெழுத்து அதற்கு அதற்கு இனமான ஒரு குறிலெழுத்து வருது. ஓகேங்களா? இதுதான் நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா செய்யுளிசை அளபடை சொல்றோம். ஓகேங்களா? சரி சார், இதை பிரிச்சு காமிங்க சார், எனக்கு ஓசையா பிரிச்சு காமிங்க. நான் இதை பிரிச்சு காமிக்கவா? இதை பிரிச்சு காமிக்கும் போது எப்பவுமே ரெண்டு எழுத்து அதை பிரிச்சிடணும். ஓகேங்களா? ரெண்டும் நெடில் எழுத்தாக இருக்கலாம், அப்படின்னா ஒரு குறில் ஒரு நெடிலாக இருக்கலாம். ஓகேங்களா? மூணு எழுத்துக்களாக போகக்கூடாது. ஓகேங்களா? ரைட். இங்க பாருங்கன்னா ஒன்னு ரெண்டு, இது ஒரு அசை. ஓகேங்களா? அப்புறம் இங்க வந்து இம் வந்து அதாவது ஒற்றை எழுத்தா கணக்கிடவே மாட்டோம். அந்த ஒற்றை எழுத்து மெய் எழுத்து கணக்கிடவே மாட்டோம். ஆனாலும் ஒரு எழுத்தா இருக்குது. ரைட். இந்த ரெண்டு சேர்த்தா ஒரு, அப்ப இங்க ஒரு அசை, இங்க ஒரு அசை, மொத்தம் இரண்டு அசை. பிரிச்சா ரெண்டு அசை தான் வருது. இங்க பிரிக்கலாமா? ஒரு நெடில் ஒரு குறில் ஓ தல். ஓகே, இரண்டு அசை. இங்க பிரிக்கலாமா? கோ டா அர். ஓகே, இதான் அப்ப பிரிச்சா ஒரு அசை இரண்டு அசை. அடுத்து கடா ஒரு அசை இரண்டு அசை, மொத்தமா இரண்டு அசை. அப்போ எதை எப்படி பிரிச்சாலும் இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் இரண்டு அசைகளாக வரும். அதை தாண்டி சிம்பிளா சொல்ல போனா நான் சொன்னதுதான், ஒரு நெடிலெழுத்து அதற்கு இனமான குறிலெழுத்து வரும். ஓகேங்களா? மேக்சிமம் நான் ஒரு ஷார்ட்கட் சொல்லிட்டு வந்துடுறேன். மேக்சிமம் இந்த மாதிரி செய்யுளிசை அளபடை வந்தாலே அதுல ஆ இந்த வார்த்தை தான் வரும். சரிங்களா? எல்லாத்துக்கும் நான் கடைசி சொல்றேன், ஒவ்வொரு இடத்துலையும் ஆ வருது. ஓகேங்களா? இப்போ ஆ அப்படின்னு வந்தாலும் மேக்ஸ் அதுக்குன்னு எங்கெல்லாம் ஆ வருதோ அதை போட்டு வந்துடாதீங்க. சரிங்களா? ஒரு ஷார்ட்கட்டா வேற வழியே இல்லைன்னா சொல்லிட்டு வந்துடுறேன். சரிங்களா? செய்யுளிசை அளபடை நான் சிம்பிளா சொல்லிட்டு இந்த அசையை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு இனமான குறில் நெடில். ஓகேங்களா? ஒரு நெடில் அப்புறம் குறில். ஓகே, ஒரு நெடில் ஒரு குறில், ஒரு நெடில் ஒரு குறில், ஒரு நெடில் ஒரு குறில், இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா செய்யுளிசை அளபடை முடிஞ்சது. அதோடைய மற்றொரு பெயர் இன்னிசை சாரி இசை நிறை அளபடை. எதற்காக? இசையை நிறைவு செய்ய வருது, அதனால இசை நிறை அளபடை. முடிஞ்சதா? முடிஞ்சதா? புரிஞ்சதா? புரிஞ்சதா? செய்யுளிசை அளபடை. அடுத்து போலாமா? அடுத்து ரொம்ப முக்கியமானது இன்னிசை அளபடை. ஓகே, அது பேரே இருக்குது, என்னது? இன்னிசை. ஓகேங்களா? அப்போ இனிய இசைக்காக, இனிய ஓசைக்காக வருது. ஓகேங்களா? அப்போ இன்னிசை அப்படி வந்தாலே இனிய ஓசை, அங்க இசையை நிறைவு செய்ய, இங்க இனிய ஓசை. ஓகே, அந்த அந்த இசையை கேட்கும் போது ஆஹா இனிமையா இருக்குப்பா அப்படி சொல்ற அளவுக்கு இனிய ஓசைக்காக வரக்கூடியதுதான் இந்த இன்னிசை அளபடை. சரி சார், இது எத்தனை அசைகள் சார் இருக்கும்? இது எல்லாமே கொஞ்சம் பெரிய வார்த்தைகளா வரும். ஓகேங்களா? குறைந்தபட்சம் மூன்று அசைகள் வரும். அப்படி இல்லைன்னா அதற்கு மேலாக தான் வரும். பாருங்க, பெரிய வார்த்தையா இருக்குதா? கெடுப்பதும் கெடு, இப்ப தூவும். ஓகே, அப்ப பெருசா வருது. ஓகேங்களா? மூன்று அசை வருது. அப்போ இன்னிசை அளபடையில ஒண்ணு மூன்று அசைகள் வரலாம், அப்படி இல்லைன்னா மூன்றுக்கு மேற்பட்ட அசைகளும் வரலாம். எடுத்துக்காட்டுகள் கெடுப்பதும், ஓகேங்களா, செல்வதும் அப்படின்னு வருதா? அப்போ இங்கேயும் என்ன வருது சார்? இங்கேயும் அதே மாதிரிதான் சார் வருது. எஸ், கரெக்ட் தான். ஓகேவா சார்? அங்கேயும் அதான் சொன்னீங்க. இங்கேயும் அதே பாருங்க, ஊ ஊ அப்படிதான் வருது. இங்கேயும் ஊ ஊ, இங்கேயும் ஊ தான். எப்படி சார் நம்ம பிரிக்க? எஸ், அங்க பாரு வார்த்தை சின்னதா இருக்குது, ரெண்டு அசை. ஆனா இங்க வார்த்தை பெரிதாக இருக்குது, மூன்று அசை. ஓகேங்களா? அப்போ இது கண்டிப்பா என்னதுதான், ஒரு இன்னிசை அளபடை தான். ஓகே, இந்த மாதிரி நீங்க சொல்லி ஈஸியா நீங்க வந்து அதை ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி இன்னிசை அளபடை போடலாம். இதுல நான் என்ன ஷார்ட்கட்னா, மேக்சிமம் அங்க எப்படி நம்ம வந்து ஆதான் மேக்சிமம் வரும் சொன்னோம்னா அதே மாதிரி இங்க மேக்சிமம் ஊ இந்த வார்த்தை தான் வரும். சரிங்களா? அது ஊ நெடில், அது பக்கத்து தூ வந்துட்டு பக்கத்துல ஊங்கிற வார்த்தை தான் கம்பல்சரி வருது. மேக்சிமம் கம்பல்சரி சொல்லிட்டு மேக்சிமம் நம்பர் ஆஃப் எக்ஸசைஸ்ல அதுதான் வருது. ஓகேங்களா? அடுத்து போலாமா? அடுத்து ஒரே ஒரு அளபடை இருக்குது. அது என்ன அப்படின்னா சொல்லிசை அளபடை. ஓகேங்களா? சொல்லிசை அளபடை. இங்க இசைக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஃபர்ஸ்ட் இசையை நிறைவு செய்ய, ரெண்டாவது வந்து பார்த்தா இனி இசைக்காக. இங்க இசைக்கோ இதுக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இங்க எதுக்கு வருது பாருங்க, பெயர் சொல்லை. பெயர் சொல்ல என்ன முடிப்போம்? ஆள முடிச்ச பெயர் சொல்லுமா? அந்த பெயர் சொல்லை வினை எச்சமாக, வினை இச்சை, வினை வினை எச்சம் அப்படின்னு என்னது? இ உ, இந்த ரெண்டுல முடிஞ்ச வினை எச்சம் சொல்றோமா? அப்போ பெயர் சொல்ல வினையச்சமாக மாற்றுவதற்கு மிக முக்கியமான ஒண்ணு அப்படின்னா இந்த சொல்லிசை அளபடை தான். ஓகேங்களா? அப்ப சொல்லிசை அளபடைனா பெயர் சொல்ல வினையச்சமாக மாத்துது, அதுதான் ஆள முடியக்கூடிய சொல்ல ஈ ஊவா மாத்துது. எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? பாருங்க, உரநசை ஈ, ஈ முடியுதா? அடுத்து பாருங்க, குடித்தழி ஈ, அடுத்து நசை ஈ. இதுல கம்பல்சரி எல்லாத்துலயுமே இந்த ஈ தான் முடியுது. ஓகேங்களா? சிம்பிள் தான். அங்க ஆ, இதுல அடுத்து ஊ, இதுல ஈ. முடிஞ்சு போச்சா? ரைட்டா? அப்போ இதுல சார் சார் அதுல ரெண்டு அசை சொன்னீங்க, ரெண்டாவதுல வந்து மூன்று அல்லது மூன்றுக்கு மேற்பட்ட அசை சொன்னீங்க, இதுல அசையே சொல்லையே. எஸ், இதுல அசைங்கிற வார்த்தையை எடுத்துடாதீங்க. சரிங்களா? அந்த லாஜிக்கு இங்க தயவு செஞ்சு கொண்டு வராதீங்க, அந்த லாஜிக் இங்க ஒர்க் அவுட் ஆகாது. ஓகேங்களா? முடிஞ்சு போச்சா? ரைட். அப்ப இங்க நமக்கு மெயினானது இந்த ஈ ஈல முடியுது. பெயர் சொல்ல வினையச்சமாக மாத்தும். அப்ப வினையச்சமானா ஈலையும் வரலாம், ஒரு சில நேரங்கள்ல ஊ அதுலையும் வரலாம். ஈ ஊ, அதான் வினையச்சங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க.
பெயர் சொல்ல வினையச்சமா மாத்தும். ஓகே, ரைட், முடிஞ்சதா? இதுதான் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய மூன்று அளபடைகள். லாஸ்டா நான் சொன்ன ஒற்றளபடை அடுக்கு எடுத்துக்காட்டு. ஓகே, எக்ஸாம்பிள் மொத்தம் பத்து, ஒரு பத்து மெய் எழுத்துக்கள், ஒரு ஆயுத எழுத்துக்களாக மொத்தம் வந்து பதினோரு எழுத்துக்கள் எடுத்துக்காட்டு. இது சிம்பிளா நீங்களே சொல்லிடலாம். ஓகேங்களா? எங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்த எழுத்துல எங்கேயுமே இந்த மெய் எழுத்துக்கள் வந்து டபுள் ஆயிருக்காது, அதான் அளவெடுத்திருக்காது. ஓகேங்களா? பாருங்க, ஊ ஊ அந்த மாதிரிதான் வந்திருக்குது, ஆ ஆ அப்படிதான் வந்திருக்கும். ஆனா இங்க ஒரு மெய்யெழுத்து என்ன ஆகும்னா டபுள் டைம் வந்தாலே அது சிம்பிளா நீங்க போட்டு வந்துடலாம். அது என்னது? ஒற்றளபடை அப்படின்னு போட்டு வந்துடலாம். ரொம்ப ஈஸியானதுதான். ஓகேங்களா? ஆனா எந்தெந்த எழுத்துக்கள் மட்டும் என்ன ஆகும், அது அப்படி டபுள் ஆகுது, ஒற்றளபடையாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்டே கொடுத்துருந்தேன். ஓகே, புரியுதா? ரைட், சிம்பிளானது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அளபடை. ஓகே, லாஸ்டா ஒரு ரிவிஷன் விட்டுறலாமா? ரிவிஷன் விட்டு நான் ஒரு அஞ்சு கேள்வி வைக்கிறேன், நீங்க அதுக்கு ஆன்சர் மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகே, அளபடை மொத்தம் ரெண்டு வகை இருக்குது. அளபடைனா என்ன அர்த்தம்? நீண்டு ஒலித்தல் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? ஏழு எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஓ, சரி ஐ, அடுத்து ஏ, ஓ, ஔ. ஓகே, ஏழு எழுத்துக்கள் இருக்குது. பன்னெண்டு எழுத்துல ஏழு எழுத்துக்கள். மொத்தம் மூணு வகை, செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை அப்படி சொல்லிட்டு மூன்று வகை இருக்குது. இந்த சைடு ஒற்றளபடை அப்படி வந்து பதினெட்டு மெய் எழுத்து, ஒரு ஆயுத எழுத்துல மொத்தம் பத்தொன்பது எழுத்துக்களை பதினோரு எழுத்துக்கள் ஒற்றளபடையாக இருக்குது. ஓகே, அது என்னென்ன எழுத்துக்கள்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இங்கு, இச்சி, இன்னு இதெல்லாம் சொல்லியிருக்கேன். மொத்த எழுத்துக்கள் பார்த்துக்கோங்க. எழுத்து இதுல என்ன எந்த எழுத்து இருக்கோ அது மட்டும் தான் ரெட்டிப்பாகும். இங்கு பார்த்தோமா இப்போ எக்ஸாம்பிள், ரைட். அப்போ செய்யுளிசை அளபடை இன்னொரு பெயர் ரொம்ப முக்கியமானது இசை நிறை அளபடை. ஓசை நிறைவு செய்ய இரண்டு அசைகள் வருது, ரெண்டா பிரிச்சிடுறோம். ஓகேங்களா? அடுத்ததாக இன்னிசை அளபடை இனிய ஓசைக்காக வருது, மூணு அல்லதுக்கு மேற்பட்ட அசை, ரைட், கெடுப்பதும். அடுத்ததாக சொல்லிசை அளபடை பெயர் சொல்ல வினையச்சமாக மாத்துது. இதை எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம், ஈ ஈர முடியுது, ரைட். ஓகே, லாஸ்டா ஒற்றளபடை. ஓகேவா, முடிஞ்சுதா? ரைட். இப்ப லாஸ்டா இந்த டாபிக்ல இருந்து நான் சொல்லி கொடுத்தது ஒரு அஞ்சு கொஸ்டின் சொல்றேன், கேட்கிறேன். அது எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டா அதை கமெண்ட் பண்ணுங்க. ஈஸியானதுதான், ரொம்ப சின்ன டாபிக் தானே. ஃபர்ஸ்ட் வெண்பாலா ஃபர்ஸ்ட் வகுப்புல தான் ரொம்ப சிம்பிளா தான் எடுத்திருக்கோம். அடுத்தடுத்த வகுப்பு பெரிய பெரிய கிளாஸ் தான் எடுக்கலாம். அடுத்த வகுப்புல இருந்து நான் என்ன பண்ணேன், இலக்கணத்துக்கு ரொம்ப முக்கியமான டாபிக்கா இருந்தா நான் பிடிஎஃப் கொடுத்துடுறேன். அதை ரொம்ப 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 பயனுள்ளதா பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? கேள்வி வைக்கலாமா? ரைட். ஃபர்ஸ்ட் அளபடை அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஓகேங்களா? ரெண்டாவது கொஸ்டின் ஒற்றளபடை. ஓகேங்களா? ஒற்றளபடையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்? ஓகேங்களா? அதுல ட்விஸ்ட பாருங்க, நான் சொல்லதான் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச ஈஸி தான். ஓகேங்களா? மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் கமெண்ட் பண்ணுங்க, அதில் இடையினை எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஓகேவா? ரெண்டு ரெண்டாவது கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் இருக்குது. மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் கமெண்ட் பண்ணுங்க, அதுல இடையினை எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு கொஸ்டின் முடிஞ்சது. அடுத்து இசை நிறை அளபடை அப்படின்னா எந்த அளபடை? ஓகேங்களா? இசை நிறை அளபடைனா எந்த அளபடை? ஓகேங்களா? ரைட். அடுத்து ஆஹ் வினையச்சம் அப்படின்னாலே எந்த எழுத்துக்களை கொண்டு முடியும் அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. நாலு. ஐந்தாவதாக ஆஹ் இனிய ஓசைக்காக வரக்கூடிய அளபடை ரொம்ப ஈஸியானதுதான். ஓகேங்களா? அது என்ன சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சது இந்த வாரத்தோடைய வகுப்புகள். மொத்தம் நான்கு வகுப்புகளாக வரிசையா பார்த்திருந்தோம். அடுத்த வாரமும் செவ்வாய்க்கிழமையிலிருந்து அடுத்த வாரமும் மீண்டும் நம்மளுடைய அமுத சுரபி இலவ இலவச வகுப்புகள் தொடரும். நாளைக்கு மாற்றம் டெஸ்ட்டுக்கான அடுத்த டெஸ்ட் ரெடியா இருக்கு. ஓகேங்களா? அது நான் நாளைக்கு ரிலீஸ் ஆயிரும். எல்லாரும் அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. வெறும் கிளாஸ் மட்டும் பார்க்காதீங்க. அடுத்தடுத்த கிளாஸஸ்ல நம்ம அடுத்தடுத்த வகுப்புகள் சுவாரஸ்யமாக மேக்ஸுக்கோ அடுத்து சோசியல் சயின்ஸ்க்கோ எல்லாத்துக்கும் பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ நம்மளுடைய அகாடமியில ஷார்ட்ஸ் வீடியோ போயிட்டு இருக்கு, அதையும் பாருங்க. சுலபமாக இருக்கக்கூடியது, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகக்கூடியது. ஒரு நிமிடம் ஏன் நாற்பத்தஞ்சு ஐம்பது வினாடிகள்ல நம்ம எல்லா விஷயத்தையும் சிம்பிளா கிரிப்ஸியா கொடுத்துருவோம். அதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, பயனுள்ளதா இருக்கும். Thank you.